அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார் கடையில் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஈத் முபாரக்னு அழகாக ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு போய் பார்க்கலாம். உள்ளே போனோன்னே welcome girls மாதிரி இருக்கக்கூடிய இந்த பொம்மைகள் கட்டியிருக்க சாரியும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பொம்மை என்னென்ன சாரி கட்டியிருக்குன்னு அப்படியே ஒரு கிளான்ஸ் ஸ்பீடாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த சாரியெல்லாம் ஒரு 860 அந்த ரேஞ்சில் வரக்கூடிய சாரி. இது ஒரு டோலோ சில்க் சாரி. அந்த ஹேங்கரில் இருக்கும் இல்லையா அந்த பொம்மை பக்கத்தில், ஸோ அந்த ஹேங்கரில் இருக்கக்கூடிய ஒரு டோலோ சில்க் சாரி. இந்த சாரியோட ரேட்டு 620 ரூபாய்.
620. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலர். இது சாரியோட முந்தானை. அந்த பார்டரில் உள்ள அதே க்ரீனில் சாரியோட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சாஃப்டான ஒரு டோலோ சில்க் சாரி. இதான் அந்த ஃபர்ஸ்ட் பொம்மை கட்டியிருக்கக்கூடிய ஃபேன்சி காட்டன் சாரி. இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. வாங்க என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எல்லோ கலர் சாரி. இதில் எல்லா சாரிலையும் இந்த பார்டர் வந்து இப்படி சாண்டல் கலரில் தான் இருக்கும். பார்டரில் இப்படி ஒரு ரெண்டு குருவி இருக்கிற மாதிரி ஒரு படம் போட்டிருக்காங்க. அந்த பிக்சரும் ரொம்ப அழகாக இருந்தது. சாண்டல் கலரில் அழகாக குட்டி குட்டி டிசைன் போட்டால் ஒரு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லாக எல்லோ கலரில் வந்துடுது. சாரியோட ரேட்டு 765 ரூபாய். அதே இந்த பேட்டர்னில் இருக்க எல்லா சாரியுமே 765 ரூபாய் தான். கலர் தான் வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு ப்ளூ கலர் சாரி. ப்ளூவில் அதே சாண்டல் கலர் பார்டர், சாண்டல் கலரில் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள் முந்தானையை. இதோட ப்ளவுஸ் காமிப்பாங்க. அதே மாதிரி தான் சூப்பராக அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்க கலர்ஸ் எல்லாம் இந்த பிங்க் கலர், இந்த ஒரு வாடாமல்லி கலர், அதுலேயே இந்த ஒரு யானை பிளாக்னு சொல்லுவோம் இல்லையா அந்த பிளாக் கலர். ஸோ நிறைய கலர்ஸ் இருக்குது. ப்ளூ கலர், வெந்தய கலர்னு. இப்போ நம்ம பார்க்குறது Marshmallow saree. அந்த Marshmallow சாரிலேயே பார்டர் வச்ச சாரீ இது. இன்னைக்கு பொம்மை கட்டியிருக்க Marshmallow சாரியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாரீ கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் இருந்தது. 740 ரூபாய் தான் இந்த சாரியோட ரேட்டு. இந்த பொம்மை கட்டியிருக்க Marshmallow saree 1225 ரூபாய் வருது. ரொம்பவே அழகாக இருந்தது. அப்படி மேலே ஒரு ஆஷ் கலர், அதுக்கப்புறம் நடுவில் ஒரு கலர், கீழே அதே ஆஷ் கலர் அந்த மாதிரி வந்துடுது. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் Marshmallow saree தான். உள்ள என்டர் ஆனோன்னே இருக்கக்கூடிய ஃபேன்சி காட்டன் செக்ஷனில் இது எல்லாமே இருக்கும். 1225 ரூபாய். இப்போ இவங்க காமிக்கிற இந்த சாரீ எல்லாமே கலரும் அதில் உள்ள உள்ள டிசைனும் வேறு வேறு மாதிரி வந்திருக்கு. பட் அந்த சாரீ பேட்டர்ன் ஒன்று தான். இந்த சாரீ பாருங்கள், நடுவில் மட்டும் ஒரு கலர் இருக்கும், மேலேயும் கீழேயும் இந்த பார்டர் கலர் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த சாரியை நமக்காக ஃபஸ்ட்டு பிரித்து காட்டுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல பூ டிசைன் தான் போட்டிருக்காங்க. உருவம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி பூ டிசைன்ஸ் அழகாக எடுத்து கட்டலாம். 1225 ரூபாய். இதே மாதிரி தான் எல்லா சாரியும் இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஒரு சாரி பார்க்கலாம். இந்த பொம்மை கட்டியிருக்கிறது மார்ஷ்மெல்லோலேயே க்ரஷ் டைப் சாரி. இன்னைக்கு நம்ம 3 Marshmallow சாரி பார்த்துருக்கோம். இதில் கோழி டிசைன்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஒரு கோழி கோழியாக டிசைன் போட்டிருக்கோம். இதுலேயே யானை டிசைன் போட்ட சாரியும் இருந்தது. இதுதான் மார்ஷ்மெல்லோவில் க்ரஷ் டைப் சாரி. அழகான பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்டாக இந்த பாருங்க, இதுக்கு வந்து ஒரு எல்லோக்கு வைலட் கலர் பார்டர் ரொம்ப சூப்பராக இருந்தது. போத் சைடும் அந்த ஜெரி பார்டர் வந்துடுது. இதுவும் அதே கோழி போட்ட சாரி தான். இந்த சாரி எல்லாத்தோட ரேட்டும் 910 ரூபாய். அதுலேயே இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸும் எடுத்து வச்சுருக்காங்க. இது ஒரு டார்க் க்ரீனு, டார்க் க்ரீனுக்கு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு சாரி, ஒரு வெந்தய கலருக்கு ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரோஸ் கலர் நல்லா இருக்கு, டார்க் ரோஸ்லேயே பார்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் இருக்க எல்லா சாரியும் நமக்காக எடுத்து வச்சுருக்காங்க. இதுல இருந்து இந்த எல்லோ கலர் சாரி ரொம்ப பிரைட்டாக இருந்ததுனால இதை நமக்காக பிரித்து காட்டியிருக்காங்க. அந்த எல்லோவுக்கு அந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கக்கூடிய கோழி டிசைன் ரொம்ப அழகாக தெரியுது. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த சாரியோட மெட்டீரியல், க்ரஷ் டைப்பில். சாரியை ஃபுல்லாக பிரித்து காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு யானை சாரியை நம்ம பிரித்து பார்த்துடலாம். இது பிளாக் கலர். இதுவுமே அந்த பிளாக்குக்கு அந்த ஒயிட் யானை ரொம்ப அழகாக தெரியுது. இது சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜிம்மி ஜோ அப்படின்ற ஒரு சாரி. ஜிம்மி ஜோ மெட்டீரியல் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டிசைனர் சாரியெல்லாம் இப்போ இந்த மெட்டீரியலில் தான் ரொம்ப வருது. இது அதுலேயே 3D print உள்ள சாரி. இதுவுமே உருவம்லாம் போடாமல் அழகாக ஃப்ளாரல் டிசைன் தான் போட்டிருக்காங்க. 3Dயில் அந்த டிஜிட்டல் ஃப்ளார் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை, ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. அதே கலரில் இன்ஸ்கர்ட் கட்டினா இன்னுமே சாரி வந்து ரொம்ப திக்காக தெரியும். ரொம்ப அழகான சாரி. இந்த எல்லா சாரியுமே 785 ரூபாய். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மதுரை விளக்குத்தூண் நாச்சியார்ஸில் போய் நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியூராக இருந்தீங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கடையோட அட்ரஸும் வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு செக் பண்ணிட்டு இந்த சாரியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலர் இப்போ நம்ம பிரித்து பார்த்தது. இது ஒரு அழகான லாவெண்டர் கலர். அதில் ஆரஞ்சில் பூ போட்டிருக்காங்க. ஆரஞ்சு மிக்ஸ்டாக தான் இருக்குது சாரியே. இது சாரியோட பிளவுஸ்.
இன்னொரு சாரீ டார்க் கலராக பிரித்து காட்டுவாங்க பாருங்க. ஒரு டார்க் மெரூன் கலர். இது சாரியோட பிளவுஸ். நாம இந்த சாரீ பார்த்துட்டே இருக்கும்போது பக்கத்தில் கஸ்டமர்ஸ் Burberry silk saree பார்த்துருந்தாங்க. அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இவங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பர்பரி சில்க்ஸு. இதுவுமே அதே ஃபேன்சி காட்டன் செக்ஷனில் தான் இருக்கும். இது வந்து 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த சாரீ. இந்த நம்ம கோல்டன் கலர் ஒன்று இருக்கு இல்லையா பக்கத்தில், அது 800 ருபீஸ். இப்போ இவங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து 700 ரேஞ்சில் வருது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. இனி தொடர்ந்து ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும் நம்ம சேனலில். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த கிரீன் கலர் சாரியோட ரேட்டும் 705 ரூபாய். இதை பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்க. இது சாரியோட முந்தானை, இது சாரியோட பிளவுஸ். இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த ரோஸ் கலர் பூ வந்துடும். இப்போ இந்த ப்ளூ கலர் சாரியை காமிக்கிறாங்க. இந்த சாரியோட ரேட்டும் 705 ரூபாய் தான். இது சாரியோட முந்தானை. இந்த சாரியோட பிளவுஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல பூ போட்ட பிளவுஸு. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த பெரிய பெரிய பூவாக வந்துடுது. இந்த ரெண்டு சாரியும் 705 ரூபாய் தான். இதில் அந்த சாரியை பிரித்து காட்டுவாங்க. அந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய சாரியை நமக்காக பிரித்து காட்டுவாங்க. மெரூன் கலரில் புட்டா போட்ட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கையில் கரையும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த சாரியும். Thanks for வாட்சிங்.